ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து V S பிளாக்கில் பேசிக்கிலேருந்து டெய்லரிங் கிளாஸ் ஒவ்வொரு ஒரு பகுதியாக பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து அதாவது தையல் மிஷின், அதற்குரிய பாகங்கள். கட்டாயமாக நாங்கள் இந்த தையல் மிஷினின் பாகங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதே நேரம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ ஒரு கைத்தொழில் நாங்கள் படிக்கிறோம்டா அந்த கைத்தொழிலுக்கு நாங்கள் அதாவது பாவிக்க உபகரணத்தின் பாகங்கள் எங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்க வேணும். அப்படி நாங்கள் தெரிஞ்சு கொள்ளும் போது தான் எங்களால் அந்த உபகரணத்துக்குரிய பொருட்களை எங்களால் வேண்ட முடியும். அதே நேரம் வந்து அந்த உபகரணத்தில் ஏதாவது ஒரு பிழையல் வருமாக இருந்தால் நாங்கள் அந்த உபகரணத்தை திருத்த திருத்தி நாங்கள் நாங்களே எடுக்கக்கூடிய ஒரு வழி இருக்கும். அதே நேரம் வந்து எங்களுக்கு அந்த பாகங்கள் எதுவும் தெரியாத இருந்துச்சுன்னா எங்களால் அந்த பொருட்களை எங்களால் வெளியிலிருந்து வேண்டி நாங்கள் அதை திருத்தி எடுக்க முடியாது. அதே நேரம் வந்து அதனுடைய பொ பொருட்களை எங்களால் கடையில் போய் கேட்கவும் முடியாது. எங்களுக்கு இந்த பொருள் வேணுமென்னு சொல்லி எங்களால் கேட்கவும் முடியாது. இதில் நான் வந்து ரெண்டு மிஷின் நான் வச்சிருக்கேன். ரெண்டுமே சிங்கர் மிஷின் தான். இது வந்து என்னுடைய டெய்லரிங்குக்கு நான் பாவிக்கிறது. அதாவது இது பெடல் மிஷின். ஆனால் நான் வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து எடுத்தது. நான் பெடல் பகுதி கீழ்ப்பகுதி நான் இதில் அதாவது எடுக்கையில் மேல் பகுதி மட்டும்தான் நான் எடுத்தேன். நான் ஏன்னா நான் மோட்டரில் பாவிக்கிறபடியாக நான் மேல் பகுதி மட்டும்தான் எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கால இது வந்து டேபிள் மிஷின். டேபிள் மிஷின் அதாவது நான் வந்த காலத்திலேருந்து இந்த மிஷின் தான் பாவிக்கிறேன். சிங்கர் மிஷின் உண்மையில் நீண்ட கால பாவனைக்கு உகந்த ஒரு மிஷின்டா சிங்கர் மிஷின் தான் சொல்லலாம். இப்போ நிறைய நிறைய வ மிஷின்கள் வந்துட்டுது. அதாவது நிறைய நிறைய கம்பெனியின் தயாரிப்பில் நிறைய மிஷின்கள் வந்துட்டுது. ஆனால் எனக்கு பிடிச்ச மிஷின்டா நான் சிங்கர் மிஷினை தான் நான் கூட செலக்ட் பண்ணி எடுக்கிறது. அதாவது நான் ஆரம்பத்தில் நான் தையல் பழகும் போது ஒரு சிங்கர் மிஷினில் தான் நான் பழகினது. அதாவது இப்படி ஒரு சிங்கர் மிஷினில் தான் நான் பழகினது. இப்போ இந்த நான் இங்கால வெளிநாடு வரும்போது நான் அதை வேறு யாருக்காவது கொடுத்துட்டு வந்துட்டேன். அப் அதுக்கு பிறகு நான் இங்கே வந்து எடுத்தது இந்த மிஷின் தான் எடுத்து வளகாலமும் நல்லா தைச்சு கொண்டு இருக்குது. நல்ல ஒரு பாவனைக்கு உகந்த ஒரு மிஷின்டா இந்த மிஷினை சொல்லலாம். அதே நேரம் வந்து இப்போ நாங்கள் இங்கே வந்தது வந்த வந்த புதுசில் நாங்கள் எல்லாம் சின்ன சின்ன வீடுகள்லாம் இருப்போம், ஸ்டூடியோன்னு சொல்லுவேணும். அப்போ அந்த ஸ்டூடியோவில் வந்து எங்களுக்கு இட வசதி பத்தாமல் இருக்கும். அப்போ அப்போது வந்து நாங்கள் இந்த மிஷினை தான் நாங்கள் கூட வேண்டுவோம். நிறைய பேர் முக்கால்வாசி பேரும் இதே மிஷினை தான் கூட வேண்டும். என்னென்னா இதெல்லாம் நாங்கள் தச்சு போட்டு எடுத்து வைக்கக்கூடியதாக இருக்கும். இது கண்டு ஒரு இடம் எங்களுக்கு தேவையில்லை. ஒரு சின்ன ஒரு மேசை இருந்தால் சரி, அந்த மேசையில் நாங்கள் வச்சு தச்சு போட்டு நாங்கள் எடுத்து வைக்கலாம். இப்போ அதனால் நான் முதல் வேண்டது இந்த மிஷின், இப்போ வேண்டது இந்த மிஷின். இன்னும் நான் இந்த மிஷின் வந்து அதாவது பாவிக்க தொடங்கலை. இப்போ தான் நான் வேண்டினது, இன்னும் இது பாவிக்க தொடங்கலை. எனக்கு அந்த மிஷின் நல்லாவே பாவனையில் இருக்குது. ஆனால் இருந்தும் எனக்கு இந்த மிஷினும் ஆசை வேண்டும். அதால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இது வேண்டினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி வந்து இந்த மிஷினின் பாகங்களை பார்க்கலாம். இந்த பா அதாவது இந்த மிஷினின் பாகங்கள் என்னென்ன பெயர், நாங்கள் என்னென்னத்துக்கு பாவிப்போம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து இந்த மிஷினின் பாகங்களை பார்க்கலாம். இந்த முன்பகுதி இவ்வளோத்தை நாங்கள் சேர்த்து ஹெட்டுன்னு சொல்லுவோம். அதாவது இந்த நடுப்பகுதி இதை சேர்த்து நாங்கள் ஆர்மன்னு சொல்லுவோம். அதாவது இந்த நடு இதுக்குள்ளே வந்து நிறைய பார்ட்ஸ்கள் எல்லாம் இருக்குது. இதை நாங்கள் வடிவாக கவனித்து நாங்கள் அதாவது நல்ல ஒரு பாவனைக்கு நாங்கள் வச்சுருக்கோம்னா நாங்கள் அதுக்கு ஓயில் நாங்கள் விட்டு நாங்கள் பாவிக்க வேணும். அடுத்ததாக வந்து நாங்கள் பார்ப்போம்னா சக்கரம். அது வந்து நாங்கள் அதை அதைத்தான் நாங்கள் முதல் இயக்குவோம். இயக்கி அதை சுற்றி தான் நாங்கள் அடுத்தது படல் நாங்கள் அமர்த்துவோம். இதை சுற்றி அதாவது படல் அமர்த்தும் போது தான் ரெண்டும் நாங்கள் ஒரே நேரம் செய்யும் போது தான் எங்களுக்கு அந்த தையல் மிஷின் வந்து ரொட்டேட்டாக தொ அதாவது சுத்த தொடங்கும். இதே இதே நேரம் வந்து நீங்கள் இந்த சக்கரத்தை நீங்கள் சுத்தாமல் நீங்கள் பாய்ப்பீங்கன்னா உங்களால் அதாவது அந்த தைக்க முடியாது, அதாவது படலாக அமர்த்த முடியாது. இந்த சக்கரமும் சுத்த வேணும், படலும் நாங்கள் அமர்த்த வேணும். இந்த ரெண்டும் சேர்ந்தால் தான் எங்களுக்கு தையல் வந்து நீட்டாக வரும். நான் இதில் வந்து மோட்டார் பூட்டியிருக்கேன். இதில் மோட்டார் பூட்டுறது கீழுக்கு வந்து அதாவது ஸ்க்ரூ பூட்டுறதுக்குரிய அந்த இடம் இருக்குது. நான் அதெல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் காட்டுவேன். இதில் பாருங்கள், இது வந்து நாங்கள் அதாவது பாபின் வந்து சுற்றுற இடம். இந்த பாபின் சுற்றுறதுக்கு நாங்கள் அதாவது மிகவும் கஷ்டப்பட தேவையில்லை, இதிலேயே இருக்குது. இதே இது வந்து நீங்கள் நார்மலாகவும் நீங்கள் அதாவது அந்த அந்த இது சக்கரத்திலேயே நீங்கள் சுற்றியும் நீங்கள் சுற்றலாம், இல்லாட்டிக்கு நீங்கள் நார்மலாக இதிலேயே சுற்றலாம், அது உங்கள்ட விருப்பம். ஆனால் இதில் நான் இப்போ வந்து இந்த பாபினை நான் இப்படி வச்சுக்கொண்டு கீழே அமர்த்துறேன் பாருங்கோ. அமர்த்தேக்க இந்த பாபின், அதாவது பாபின் வைண்டர்ன்னு சொல்லுவோம், இதை வந்து கீழுக்காக நாங்கள் அமர்த்தணும். கீழுக்காக அமர்த்தி நாங்கள் அதை ஃபிட் ஆக்கணும். அந்த மேலுக்கு கிடக்கிற அந்த கிளிப்பை வந்து நாங்கள் அமர்த்தினா தான் அந்த பாபின் வந்து நல்லபடியாக ஃபிட்டாக சுற்றுப்படும், இல்லையோ சுற்றுப்படாது. அதான் சில சில மிஷினுகளில் வந்து இது இருக்காது, சில மிஷினுகளில் இருக்கும். இதில் பாருங்க, நாங்கள் இந்த பாபினை வந்து நாங்கள் இப்படி கிளிப் பண்ணிட்டு, அதாவது உள்ளுக்கு தள்ளி கிளிப் பண்ணிட்டு அதுக்கு பிறகு இதை அம் அதாவது அமர்த்தி பிடிச்சா தான் இந்த பாபின் வந்து சுற்றும். நான் இப்போ இதில் சும்மா நார்மலாக உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இந்த சக்கரத்தில் நான் சுற்றி காட்டுறேன் பாருங்க, அதில் அதில் சுற்றுது. நாங்கள் இதே இது மோட்டார் இல்லைண்டா நல்ல ஸ்பீட்டாக சுற்றும். நாங்கள் நார்மலாக கையால் சுற்றும் போது இப்படி இருக்குது. நாங்கள் அதை அதுக்கு பிறகு அந்த கிளிப்பை மேலுக்காக எடுத்துட்டு நாங்கள் அதுக்கு பிறகு இந்த பாபினை நாங்கள் அதிலிருந்து எடுக்க வேணும். எடுத்து விட்டோம்டா இந்த பாபின் வந்து வெளியில் வரும். அது இது வந்து நீங்கள் இதில் இந்த பாபினில் ஆணியை ஆணி இல்லாட்டி ஏதாவது ஒன்று நீங்கள் இதை அதில் செருகிட்டு அதுக்கு பிறகு இந்த சக்கரத்தில் நீங்கள் சுற்றலாம். இதில் என்ன நான் முந்தி வச்சிருந்த மிஷினில் அந்த சக்கரம் சக்கரத்தெல்லாம் நான் சுற்றுறது உண்மையில். அடுத்ததாக பார்ப்பீங்கன்னா ஸ்டிச்சிங் ரெகுலேட்டர். இது வந்து அதாவது மேலுக்கும் கீழுக்கும் நாங்கள் தள்ளி எடுக்கலாம். அதாவது எங்கன்னா நூலிൻ്റെ அந்த நூல் வந்து நாங்கள் அதாவது பெரு நூலா சிறு நூலான்னு சொல்லி இதில் ஒவ்வொரு ஒவ்வொரு நாங்கள் அதாவது மீடியத்திலேருந்து நாங்கள் அதை கூட்டி விடலாம், குறைச்சி விடலாம். உங்களுக்கு எவ்வளோத்துக்கு தேவையோ அவ்வளோத்துக்கு நீங்கள் உங்களோட தையல் பெருசாக சின்னனான்னு சொல்லி பார்த்து விடலாம். இதில் வந்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே இருக்குது. அதே மாதிரி இதில் கீழேயும் அதே தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தான். அதாவது நூலை நாங்கள் சிறு நூலாக பெரு நூலாக எவ்வளோத்தில் விடணுமோ நாங்கள் அதுக்கேற்றா போல் நாங்கள் அந்த கட்டையை மெதுவாக உருட்டி விட வேணும். நான் முதல் வச்சிருந்த தையல் மிஷினுக்கு, அதாவது ஊரில் வச்சிருந்த சிங்கர் மிஷினுக்கு இப்படி விடையில. ஆனால் இப்போ இருக்கிற இப்போ நம்ம என்ன இந்த மிஷினுக்கு இதில் வந்திருக்குது. அடுத்ததாக பார்ப்பீங்கன்னா இதில் வந்து துவாரங்கள் இருக்குது. இந்த துவாரத்துக்குள்ளே நாங்கள் வந்து ஓயில் விட வேணும். அதாவது மிஷினின் கிடை அதாவது மிஷினின் கிடை மார்க்க பக்கம்னு சொல்லுவார்கள் அந்த மேல் பக்கத்தை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து துவாரம் இருக்குது. இது மிஷினின் தலைப்பகுதின்னு சொல்லுவார்கள். இதில் வந்து நாங்கள் ஓயில் விடணும். அதில் ஓயில் என்று எழுதியிருக்கும். இதில் பாருங்க ப்ரெஷர், இதில் பாருங்க ப்ரெஷர் பார்ன்னு சொல்லி எழுதியிருக்கும். இதில் வந்து நாங்கள் இந்த ப்ரெஷர் பாரை நாங்கள் அந்த ஸ்க்ரூவை கொஞ்சம் நாங்கள் இலாக்கி விடலாம். அதே நேரம் வந்து இறுக்கம் இறுக்கமாக்கலாம். அதாவது இங்கே தையல் வந்து கொஞ்சம் லூஸ் தன்மையாக இறுக்கம் இல்லாமல் வருதுண்டா நாங்கள் இதில் வந்து ஃபிட் பண்ணலாம். அதே நேரம் வந்து எங்கண்ட அதாவது எங்கண்ட தையல் கொஞ்சம் இறுக்க, அதாவது தைக்க இல்லாமல் இறுக்கமாக இருக்குதுன்றாலும் நாங்கள் இதில் கொஞ்சம் லூஸ் ஆகி அந்த அதாவது அந்த ஸ்க்ரூவை கொஞ்சம் நாங்கள் தண்டி விடலாம், க கொஞ்சம் இலக்கி விடலாம். நாங்கள் இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அதாவது நூலை கொண்டு வந்து நாங்கள் கீழே போய் இந்த டென்ஷன் டிஸ்கில் நாங்கள் கொண்டு போய் நாங்கள் அதில் தான் நூலை மேலுக்கு நாங்கள் கொண்டு வரோம். இதுக்குள்ளால கொண்டு போய் மேலுக்கு நாங்கள் நூலை கொண்டு வர்றது. நூல் கொண்டு வர்றதெல்லாம் நான் அதாவது நூல் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நூல் போடுற சொல்லி தரலாம். இதில் பாருங்க த்ரெட் டெக்ஸ் அப் லிப்பரன்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது த்ரெட்டை நாங்கள் இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவோம். இதில் போட்டு நாங்கள் இதில் எடுப்போம். இது வந்து அதாவது டென்ஷன் டிஸ்கன்னு சொல்லுவினோம். இது வந்து நாங்கள் அதாவது கூட்டலாம் குறைக்கலாம். இதில் பாருங்க அந்த உள்ளுக்கு வந்து அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும். இதில் முன்னுக்கு இருக்கிற இந்த ஸ்க்ரூவை நாங்கள் கொஞ்சம் இழக்கலாம் கூட்டலாம். அதாவது உங்களோட நூல் வந்து லூஸாக இருந்தால் தையல் வந்து நல்ல ஒரு நீட்டாக வராது. அப்போ அதனால் இதில் நீங்கள் கூட்ட வேணும் குறைக்க வேணும். உங்களோட தையல் எப்படி விழுதுன்னு சொல்லி நீங்கள் தைக்கும் போது நீங்கள் கவனிச்சிங்கன்னா அதுக்கு பிறகு இதில் கூட்டி குறைச்சி நாங்கள் எடுக்கலாம். அதே நேரம் வந்து நீங்கள் கவனிக்க வேணும் எவ்வளோத்துக்கு எவ்வளோ உங்களோட தையல் நீட்டாக இருக்குதா இல்லையான்னு சொல்லி நீங்கள் இதை கவனிச்சா தான் நீங்கள் இதை இடலாம். அடுத்தது வந்து அடுத்தது பார்ப்போமாக இருந்தால் கிரெக் டெக் கப் லிவர். இது வந்து மேலுக்கும் கீழுக்குமாக போய் வரும். இந்த லிவர் வந்து அதாவது நாங்கள் நூலை அதுக்கு நாங்கள் கொடுத்தெடுக்கணும். எடுக்கும்போது நாங்கள் இப்போ தைக்கிறதுக்கும் நூல் வாரத்துக்கும் இருக்கிற இடைவெளி இந்த இந்த பகுதி தான் எங்களுக்கு மேலுக்கும் கீழுக்குமாக இழுத்து கொண்டு வந்து தரும். இதில் வந்து நாங்கள் இதுக்குள்ளே நூலை கொண்டு போய் கொடுத்து நாங்கள் இப்போ இந்த கீழுக்காக நாங்கள் கொண்டு போகணும். கொண்டு போய் அதில் தான் நீடில் இருக்கும். இது வந்து நாங்கள் இதுக்கு நீடில் போடணும். அது நீடில் ஸ்க்ரூ அங்கால பக்கத்தில் இருக்கிறது. இது நீடில் ஸ்க்ரூ. அது வந்து நீடில் போட்டுட்டு நாங்கள் அந்த நீடிலை வந்து இறுக்கி விட வேணும். நான் இதில் வந்து நீடில் எல்லாம் கலட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து நீடில் ஸ்க்ரூன்னு சொல்லுவார்கள். அடுத்தது நீடில் பாரன்னு சொல்லுவார்கள். அந்த மேல் பகுதி நீடில் பாரன்னு சொல்லுவார்கள். அது அடுத்தது ப்ரெஷர் ஃபுட்டு லிட்டர்ன்னு சொல்லுவீங்க. மேலுக்கு நாங்கள் எடுத்து கீழுக்கு அந்த ப்ரெஷர் ஃபுட்டை கீழுக்கு இறக்குறது. அப் அதை வந்து நாங்கள் மேலுக்கும் கீழுக்குமாக எடுப்போம். இதில் வந்து ப்ரெஷர் ஃபுட் பாருங்க, நாங்கள் மாற்றி மாற்றி எடுக்கலாம். அதாவது ஒரு பக்கு ஒரு பகுதியிட்ட, அதாவது இதில் ரெண்டு மூன்று பகுதியாக இருக்குது இந்த ப்ரெஷர் ஃபுட்டு. அதே நேரம் அந்த வலது சைட்டு இடது சைட்டு நாங்கள் தைக்கிறதுக்கும் இருக்குது. அதே நேரம் வந்து இந்த அதாவது இந்த நடுப்பகுதி தைக்கிறதுக்கும் இருக்குது. அடுத்தது வந்து த்ரோ பிளேட்டுன்னு சொல்லி இருக்குது. இது வந்து இந்த அரை அரைப்பாதி வடிவில் இருக்கும். இது இது வந்து அதாவது இதுக்குள்ளே தான் எங்கண்ட அதாவது பொபினுகள் எல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பகுதியெல்லாம் நான் பிறகு உங்களுக்கு சொல்லித்தரலாம். இதுக்குள்ளே நாங்கள் நூல்களை மாற்றலாம். அதாவது இந்த பாபின் எடுத்து நாங்கள் நூல்கள் எல்லாம் மாற்றி தண்டலாம். அடுத்ததாக நீங்கள் பார்ப்பீங்கன்னா நாங்கள் அதாவது கீழ்ப்பகுதியை பார்ப்போம்டா. நான் கீழ்ப்பகுதி வந்து எடுக்கையில் இதுக்கு வந்து நான் மோட்டார் பூட்டுறதால நான் கீழ்ப்பகுதி எடுக்கையில் கீழுக்கு வந்து பெடல் வரும். பெடல் பகுதி நீங்கள் அதை வந்து அமர்த்தி தைக்கிறதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து சிங்கர் மிஷின் ஓயில் இருக்குது. இந்த ஓயிலை நாங்கள் இந்த துவாரங்களுக்குள்ளே நாங்கள் விட வேணும். அதாவது இதில் எத்தனை துவாரங்கள் இருக்கோ அதுக்குள்ளே நாங்கள் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு நாங்கள் எடுக்கணும். ஒரு நாலு அஞ்சு சொட்டு ஒவ்வொன்றுக்குள்ளே நாங்கள் விட்டு விட்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் கவனிக்க வேணும். இல்லாட்டிக்கு நீங்கள் அதாவது ஒரு ரெண்டு மூன்று நாளைக்கு ஒரு கத்தனும் நீங்கள் கட்டாயமாக மிஷினை நீங்கள் கவனித்து கொண்டு வர வேணும். மிஷினை எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் கண்காணித்து உங்கள்ட அதாவது உங்களோட கவனத்தை ஒரு அஞ்சு நிமிஷமாவது நீங்கள் மிஷின் மேலே கவனித்து நல்ல வடிவாக க்ளீனாக துடைச்சி அதுக்கு நல்ல அதாவது ஓயில் எல்லாம் விட்டு நீங்கள் எடுத்து நீங்கள் வச்சிருப்பீங்க என்றால் உங்களோட மிஷின் வந்து நீண்ட கால பாவனைக்குரியதாக இருக்கும். பாருங்க, இதில் எல்லாம் வந்து துவாரம் இருக்குது. இந்த துவாரத்துக்குள்ளே நாங்கள் ஓயில் விட வேணும். இப்போ நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஓயில் எல்லாம் நீங்கள் விடுறீங்களோ அதுக்கேற்றா போல் உங்களோட மிஷின் வந்து நல்ல ஒரு பாவனையில் இருக்கும். நீங்கள் நார்மலாக பார்ப்பீங்கன்னா, அதாவது ஜுக்கி மிஷின் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்கன்னா அதுக்குள்ளே அந்த கீழ் டேங்குக்குள்ளே ஓயில் விட்டு இருக்க வேணும். அதே இது வந்து இங்கே நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதாவது நாங்கள் பார்த்து பார்த்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா கூடுதலாக நாங்கள் பார்த்து பார்த்து ஓயில் விட்டு கொண்டே இருக்கணும். அடுத்தது இதை பார்ப்பீங்கன்னா இது டேபிள் மிஷின். இதுதான் நான் பாவிக்கிறது. நான் இதில் இருக்கிற பார்ட்ஸ்கள் எல்லாமே நானே கலட்டி எல்லாம் க்ளீன் பண்ணுவேன். அதே நேரம் வந்து ஏதாவது மிஷினில் ஏதாவது பிரச்சனை என்றாலும் நானே கலட்டி எல்லாம் பார்ப்பேன்.
நான் வெளியில் கொண்டு போய் திருத்துற அளவுக்கும் இல்லை, நானே எல்லாமே செய்வேன். அப்போ அதனால் ஓகே, நான் வந்து ரெண்டு மிஷினுமே நான் அதே மாதிரி தான் நான் ஊரில் இருக்க நான் அந்த மிஷின் அப்படித்தான் நான் பாவிச்சேன். நான் இதில் பாருங்க, இந்த மிஷினை அதாவது கை சக்கரம் பண்ணுறது அங்கே அதே மாதிரி இருக்குது, இங்கே இதே மாதிரி தான் இருக்குது கை சக்கரம். அதுக்கு பிறகு இது மோட்டரில் போட்டுற மோட்டர் வந்து உள்ளுக்காகத்தான் ஃபிட் பண்ணி வரும். இது வந்து அதாவது நாங்கள் தையல் வந்து கூடி குறைச்சி எடுக்கலாம். அதாவது சிறுந்தையல் பெருநூலோட இல்லைன்னு சொல்லி அந்த எல்லாமே இதில் இருக்குது. அதாவது ஒன்றிலிருந்து நாலு வரையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் வந்து ரெண்டரையில் தான் நான் கூட விடுறது. அடுத்தது வந்து இங்கே தையல், அதாவது ஒவ்வொரு நிறைய தையல்கள் இருக்குது. நிறைய மிஷின்களை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, நிறைய தையல் இருக்குது. இதில் கொஞ்சம் தையல் தான் இது முக்கியமான தையலாக இருக்குது. அதாவது பெரு சிறுநூலோட பெருநூலோட இது வந்து அந்த வீ தையல், அதாவது ஓவர்லாக்குக்கு பதிலாக நான் இந்த வீ தையல் தான் நான் பாவிக்கிறேன். உண்மையில் நல்ல ஒரு நீட்டாக வரும். இந்த தையல் எல்லாம் பெருசாக நாங்கள் பாவனை எடுக்க எடுக்கிறோம். அதே நேரம் வந்து அலங்கார தையல்களுக்கு நாங்கள் இது பாவிக்கலாம். அதாவது நீங்கள் எவ்வளோ உங்களோட ப்ளவுஸ்களுக்கு பேக் பண்ண வேணும்னாலும் இந்த பேக் பண்ணலாம். அதாவது மிகவும் அழகழகாக நாங்கள் டிசைன்கள் எல்லாம் மாற்றி மாற்றி போடலாம். அதாவது நாங்கள் நார்மலாக பாவிக்கிற தையல் அந்த வகையில் தான் நான் அதில் இதில் பாவிக்கிறது. மற்றபடி என்ன இதன் பேக்கு சா ப்ளவுஸ்களுக்கு எதுவும் பேக் செய்ய வேணுமெண்டா செய்யலாம். இது வந்து அடுத்தது பாபின், அதாவது வைண்டர், அதாவது அந்த போபின் பாபினை நாங்கள் சுற்றுற இடம் தான் இது வந்து மிகவும் ஈஸியான மெத்தடில் சுற்றலாம். இப்போ பாருங்க, இப்படி நாங்கள் பாபினை போட்டுட்டு பாபினை போட்டுட்டு நாங்கள் அப்படின்ட்டு அங்கே பக்கம் நாங்கள் தள்ள வேணும். அந்த கட்டியோட சேர்ந்து இருக்கணும். இப்படி இருந்தால் தான் பாபின் வந்து சுற்றும். இல்லாட்டிக்கு சுத்தாது. இதில் கையால் சுற்றுற கொஞ்சம் கஷ்டம், இறுக்கமாக இருக்கும். அண்ட் அவ்வளோத்துக்குள்ள ஃபிட்டாக இருக்கும். இதை வந்து நாங்கள் மோட்டரில் தான் அமர்த்தி நாங்கள் சுற்ற வேணும். சுற்றிட்டு நாங்கள் அதுக்கு பிறகு இந்த கட்டையிலேருந்து எடுக்க வேணும். மிகவும் ஈஸியான மெத்தடில் நாங்கள் இந்த பாபினை சுற்றி எடுக்கலாம். இதில் பாருங்க, அதில் காட்டி இருக்குது, அதெல்லாம் பாபின் சுற்றுறாண்டு. இப்போ இந்த நூலும் வந்து நாங்கள் அதிலிருந்து தான் அந்த த்ரெட்டை நாங்கள் இங்கே கொண்டு வரணும். அதாவது மிஷினுக்கு இதெல்லாம் கொண்டு வந்து இப்போ வந்து நாங்கள் திருப்பி இப்போ இந்த இங்கால கொண்டு வரணும். அதில் நூல், அந்த நூல் எங்கெங்கே வருமோ அந்த இடமெல்லாம் அதில் காட்டி கிடக்குது. அதாவது டென்ஷன் டிஸ்கன்னு சொல்லி இதுக்குள்ளே தான் இருக்குது. அதிலிருந்து நாங்கள் கீழுக்காக கொண்டு வந்து அந்த டென்ஷன் டிஸ்குக்கு உள்ள அப்படியே சுற்றி வரும். அதில் பாருங்க, ஒன்று ரெண்டு ரெண்டு சொல்லி காட்டி கிடக்குது. நாங்கள் அதுக்கு பிறகு த்ரெட்டு கைடுக்குள்ளே கொண்டு வந்து நாங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு நாங்கள் கீழே கொண்டு வரணும். அந்த நீடிலுக்கு நீடிலில் கொண்டு வந்து நாங்கள் நூலை சேர்க்க வேணும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் நாங்கள் நூலெல்லாம் போட்டு நாங்கள் தைப்போம். மிகவும் ஒரு ஈஸியான மெத்தடில் உண்மையில் மிகவும் ஒரு அழகாக நாங்கள் தைக்கக்கூடியதாக இருக்கும். நார்மலாக இல்லை நீங்கள் பார்ப்பீங்கன்னா உண்மையில் அவ்வளோத்துக்கு அவ்வளோ ஈஸியாக தைக்கலாம். நிறைய பேர் இதை இப்படியான மிஷின்களை தான் கூட இங்கே வெளிநாடுகளில் வச்சிருப்பினும். ஏனென்றால் இட வசதி பிரச்சனைக்காண்டி நாங்கள் இந்த மிஷினை தான் கூட பாவிப்போம். நான் கூட இங்கே வந்ததிலிருந்து நான் இந்த மிஷினை தான் ஃப்ரெண்ட்ஸ் பாவிக்கிறேன். ஆனால் நீண்ட காலம் உண்மையில் பாவிச்சிருக்குது.
இந்த மிஷினுக்கு வாய் இருந்தால் மிஷினு என்னோட கதைச்சிருக்கும். ஏன்னா அவ்வளோத்துக்கு அவ்வளோ உடுப்புகள் எல்லாம் நிறைய தை தையன்னு தைச்சிருக்கிறேன். எனக்கு வந்த ஓர்டர் ஃபுல்லாகவே நான் இந்த மிஷினில் தான் தைச்சிருக்கிறேன். உண்மையில் மறக்கவே முடியாது. ஏனெண்டா அவ்வளோத்துக்கு அவ்வளோ எனக்கு ராசியான ஒரு மிஷின், இன்று வரைக்கும் பழுதாக போனது இல்லை. மிகவும் நல்ல ஒரு நீட்டாகவும் தையல் வருது. அதே நேரம் வந்து எந்த ஒரு அந்த கரகரப்பு எதுவுமே இல்லை, அந்த நூல் ஓடுறது இதன்ற எதுவுமே இல்லை. நானும் முதல் நல்ல ஒரு நீட்டாக தான் அதை பாவிச்சு கொண்டு வரேன். ஏனெண்டா தச்சு முடிஞ்ச கையோடையே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஆயில் விட்டு தான் நான் வைப்பேன். ஆயில் விடாமல் விடவே மாட்டேன். அதே நேரம் வந்து எனக்கு தையல் வராத டைம்களை நான் பார்த்து பார்த்து ஆயில் விட்டு அதை துடைச்சி நீட்டாக்கி தான் வைப்பேன். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நாங்கள் மிஷினுங்களை பக்குவமாக பார்க்குறோமோ அதுக்கேற்றாற்போல் நாங்கள் தான் ஓடும். ஒரு குழந்தைய நாங்கள் எப்படி பார்ப்போமோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எங்களோட தொழிலில் நாங்கள் அதாவது பாவிக்கிற பொருட்களை மிகவும் ஒரு நீட்டாக வச்சுக்கணும். அதே நேரம் வந்து அந்த பொருளை நாங்கள் துடைச்சி மிகவும் பத்திரமாக பார்க்கணும். எங்களுக்கு வருமானம் தாரது மட்டும் இல்லாமல் நாங்கள் அதை நம்பித்தான் எங்களோட வாழ்க்கை போய் கொண்டிருக்குது. அப்போ அப்படி இருக்க நாங்கள் அந்த பொருளை வந்து மிகவும் ஒரு நீட்டாகவும் அதை பா நல்ல ஒரு நிலைக்கு நாங்கள் நல்ல வடிவாக நாங்கள் பாவிச்சோம்னா தான் எங்களுக்கு அந்த உபகரணம் வந்து நீண்ட காலத்துக்கு எங்களுக்கு பாவனைக்கு உகந்ததாக இருக்கும். அப்போ அதனால் நீங்கள் நல்ல வடிவாக ஓயில்கள் எல்லாம் விட்டு நீங்கள் நெடுக கவனிங்கள். இதில் இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அளவீடுகள் எல்லாம் இருக்குது. அதாவது மெஷன் டேப்புக்கு பதிலாக இதில் இருக்குது அளவீடுகள். இந்த குட்டிஸ்கள் அதில் கொஞ்சத்தை பிச்சு போட்டினோம். இதில் அளவீடுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. நாங்கள் இந்த அளவீடுகளையே நாங்கள் வச்சு வடிவாக நாங்கள் இப்போ அளவு டேப்பு எங்கள்கிட்ட அதாவது மிஷன் டேப் இல்லையாண்டா உடனே நாங்கள் இதிலேயே அளவெடுத்து நாங்கள் இதண்டலாம். அதாவது நாங்கள் நார்மலாக அளவு, அதாவது இப்போ எங்களுக்கு ஸ்லீவ் எல்லாம் தைக்கணும்னா அந்த அளவை நாங்கள் இதிலேயே வடக்கன்னு நாங்கள் அளவெடுத்து இதண்டலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள். நீங்கள் எல்லாம் இதுக்கு நல்ல வடிவாக ஓயில் எல்லாம் விடணும். இதை கலட்டெல்லாம் இந்த டிஸ்க் பகுதியை கலட்டி போட்டு நாங்கள் அதுக்குள்ளே ஓயில் எல்லாம் விடலாம். நான் அதெல்லாம் உங்களுக்கு அதாவது அடுத்தடுத்த கிளாஸுகள், அதாவது ஃப்ரீயாக, அதாவது இந்த தையல் கிளாஸ் ஃபுல்லாக முடிஞ்ச பிறகு நான் இதெல்லாம் ஒவ்வொரு ஒரு பகுதியை நான் கலட்டி போட்டு உங்களுக்கு எப்படி ஓயில் விடுறது, என்ன செய்ய, எப்படி நாங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கலாம், எப்படி அதை நீண்ட கால பாவனைக்கு உகந்ததாக நாங்கள் வச்சிருக்கலாம்னு சொல்லி எல்லாமே சொல்லி தருவேன். அதாவது கட்டாயமாக நீங்கள் இந்த பகுதியால், அதாவது இந்த அதாவது இந்த உபகரணத்தின் பகுதியால் நீங்கள் கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். என்னென்ன பேர் என்னென்னு சொல்லி எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு விளங்கி இருக்கும் இதில் என்னென்ன தையல் நாங்கள் என்னென்னத்துக்கு எல்லாம் பாவிப்போம்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், துண்டு தையல் இப்போ போய் கொண்டே இருந்தது. துண்டு தையல் முடிஞ்சது. இதில் நாங்கள் இனி வந்து இன்னும் ரெண்டு பகுதி பார்க்கணும். துண்டு தையல் அதாவது கழுத்து மாடல்கள் நாங்கள் வெட்டி பழகணும். அதே நேரம் வந்து அதாவது அதாவது ஓப்பன் பகுதிகளும் நாங்கள் தச்சு பழகணும். இந்த ரெண்டு பகுதியும் இருக்குது. இதில் பாருங்க, இந்த மிஷினில் அதாவது இதுலேயும் இந்த நூல், அதாவது சிறு நூல் பெருநூல்னு சொல்லி இதில் நாங்கள் இந்த நூலின் அதாவது அந்த வீதம் நாங்கள் பார்த்து அதில் இதுன்றது அதையும் நான் இதில் காட்டியிருக்கிறேன். இந்த மிஷின் எல்லாம் உண்மையில் அவ்வளோத்துக்கு அளவு சூப்பரான ஒரு மிஷினாகத்தான் இருக்குது. வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாங்கள் மிஷினை பற்றி நாங்கள் பார்த்தாச்சுது. அடுத்ததாக நாங்கள் இனி வந்து அதாவது கழுத்து வகைகள், அதாவது நெக் டிசைனுகள் நெக் டிசைனுகள் எல்லாம் நிறைய பார்க்க வேணும். அதே நேரம் வந்து ஓப்பன் பகுதிகளும் நாங்கள் நிறைய தைச்சு பழகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய விஎஸ் பிளாக்குக்கு இப்போ புதிதாக வரீங்களா, தயவு தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.